Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் மேரி கிறிஸ்மஸ். ஆனா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளியை முன்னிட்டு ரிலீஸ் பண்றாங்க. படத்தோட டைட்டில் வந்து மேரி கிறிஸ்மஸ். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப படத்தோட திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட title merry Christmas. Vijay Sethupathi, Katrina Kaif, Shanmuga Sundaram, Radhika மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இந்த படத்துக்கு ஒரு என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, ஹிந்தி, தமிழ், தெலுங்குல வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஹிந்தியில சில படங்களை இயக்குன ராகவன் இயக்குனர் அவர் தான் வந்து இந்த படத்துக்கு வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி எடுத்திருக்காரு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாவலை தழுவுன கதை அப்படிங்கிற மாதிரி படம் முடியும் போது போட்டாங்க. ஒரு நாவலை தழுவி தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த நாவல் என்னன்னு சொன்னா உங்களுக்கு படம் பார்க்குற சுவாரஸ்யம் போயிடும். இப்போ இந்த படத்தோட கதையை பார்க்கலாம். இந்த படத்தோட கதை எங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா மும்பையில நடக்குது. அதாவது மும்பைனா பம்பாயா இருக்கும் போது, பம்பாயா இருந்த காலகட்டத்துல வந்து இந்த வந்து கதை வந்து நடக்குது. கதாநாயகி வந்து தேட்டருக்கு படம் பார்க்க வராங்க. கத்ரீனா கைப் அவங்க மகளோட சேர்ந்து தேட்டருக்கு படம் பார்க்க வராங்க. அங்க தேட்டருக்கு படம் பார்க்க போறாரு vijaysethupathy. போனவர் இவங்க கூட நட்பாகி இவங்க வீட்டுக்கு வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கிறாரு. குடிச்சிட்டு இந்த மாதிரி நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன், உங்களை பாப்பாவை தூங்க வச்சுட்டு உங்களை ட்ராப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு vijaysethupathy போய் இறக்கி விடுறதுக்காக போகிற இடத்துக்கு போறாங்க. போயிட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு ரிட்டர்ன் வராங்க. ஒரு வேலையை மறுபடியும் இந்த ரிட்டர்ன் வந்து அவங்களுடைய கணவர் கத்ரீனா கைப் அவங்களுடைய கணவர் வந்து பெட்ல வந்து இறந்து கிடக்கிறாரு. அதாவது துப்பாக்கி கையில இருக்கு, நெஞ்சில சுடப்பட்டிருக்காரு. இது கொலையா தற்கொலையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள யோசிக்கிறாங்க. யோசிச்சா vijaysethupathy ஹெல்ப் பண்ணாம அங்கிருந்து போறாரு. மறுபடியும் ஒரு மறுபடியும் அந்த சீன் ரிப்பீட் ஆகுற மாதிரி திரைக்கதையில வருது. இன்னொருத்தர் கூட இவங்க சர்ச்சுக்கு போறாங்க. கதாநாயகி குழந்தையோட சர்ச்சுக்கு போறாங்க. சர்ச்சுக்கு போயிட்டு அங்க ஒருத்தர் பழக்கமாகறாரு. அவரை கூப்பிட்டுக்கிட்டும் அங்க மயங்கி விழுந்துடுறாங்க. மயங்கி விழுந்தோடனே அங்க ஒருத்தர் ஹெல்ப் பண்றாரு. இங்க vijaysethupathy கூட போறாரு. இவங்க மறுபடியும் போனா அதே மாதிரி அவ அங்க போனா அந்த கணவனுடைய இது இல்லை, டெட் பாடி இல்லை, vijaysethupathy பார்த்தது இல்லை. இவருக்கு ஒரு குழப்பமாகுது. இப்படியே போகும்போது அந்த கத்ரீனா கைப்பு அந்த இன்னொருத்தர் வெளியில வந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போனா அந்த கணவர் இறந்த இது இருக்கு. கணவர் இறந்திருக்காரு. இறந்தது அதே மாதிரி அந்த கையில துப்பாக்கி, நெஞ்சில சுடப்பட்டிருக்காரு. இது என்னடானா நமக்கு என்ன படம் பார்க்கும்போது என்ன ஒரு குழப்பம் வருதுன்னா, இது வந்து ஒரு டைம் லூப் கதையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன குழப்பம் ஒண்ணு வருது. அதாவது டைம் லூப் கதையா இருக்குமோ, எல்லாமே ரிப்பீட் ஆகுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் வருது. ஆனா வந்து கேட்டீங்கன்னா இது வந்து அப்பதான் போலீஸ்க்கு தகவல் தெரியப்படுத்துறாங்க, இது கொலையா தற்கொலையான்னு சொல்லிட்டு சண்முக சுந்தரமும் ராதிகாவும் கண்டுபிடிக்கிறதுக்காக வராங்க. பிறகு என்ன நடந்தது, இது கொலையா தற்கொலையா, இதை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா என்பதே இந்த படத்தோட மேரி கிறிஸ்துமஸ் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசை வந்து காதுகளுக்கு இனிமையா இருக்கு. சில படங்கள்ல எல்லாம் பின்னணி இசை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுவாங்க. சென்சார் சர்டிபிகேட் போட்டதுல இருந்து படம் முடிஞ்சு ரோலிங் டைட்டில் வரைக்கும் கூட வாசிப்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்துல வாசிக்காம எங்க தேவைப்படுதோ பிரித்தம், இசையமைப்பாளர் பிரித்தம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க இசை தேவைப்படுதோ அங்க இசையை வாசிச்சிருக்காங்க. அது மாதிரி ஃபைனல் மிக்சிங்கும் ரொம்ப அழகா ஒரு ஹாலிவுட் படத்தை பார்த்த மாதிரி இருக்கு ஃபீலிங். வந்து பாத்தீங்கன்னா கேமரா ஒர்க் இருக்கட்டும், சவுண்டு இருக்கட்டும், ஒரு ஹாலிவுட் படம், ஒரு இங்கிலீஷ் படம் நம்ம பார்த்தோம்னா என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி படத்தோட மேக்கிங் வந்து சூப்பரா இருக்கு. அதுக்கு இயக்குனரை பாராட்டியாங்கன்னா. அப்புறம் விஜய் சேதுபதியோட நடிப்பை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண, கத்ரீனா கைப்பும் அவங்களுடைய கேரக்டரை வந்து அழகா பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த போலீஸ் அதிகாரியா வரவங்க, அந்த கூட வரவர் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா கதை வந்து கொஞ்சம் புரியாத மாதிரியே இருக்கும். நீங்க படம் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். என்னடா இது கதை, ஹஸ்பண்ட் அங்க இறந்து கிடந்தா இப்ப இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் இருக்கும். அதே மாதிரி அந்த கிளைமேக்ஸை வந்து ரிவீல் பண்ணுவாங்க, அந்த சஸ்பென்ஸை வந்து கதாநாயகி ஓப்பன் பண்ணுவாங்க. அது என்ன சஸ்பென்ஸ்ன்னு நான் சொல்ல விரும்பல, படத்தை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணும்போது அது வந்து நமக்கு வந்து ஒரு சஸ்பென்ஸ் மாதிரியே தெரியாம கொஞ்சம் புரியாம ஒரு லாஜிக்கா இதெல்லாம் இப்படியெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து தோணும். அதே நேரத்துல இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்கு. ஆஹ் அது என்ன கிளைமேக்ஸ் நான் சொல்ல விரும்பல, நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த கிளைமேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கு, கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா ரொம்ப ஆஹ் எப்படின்னா இந்த படம் பார்க்குற ஆடியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்படி தசாவதாரம் படத்துல கமலஹாசன் சொல்லுவார் பாருங்க, அந்த சயின்டிஸ்ட் கமலஹாசன், இந்த விஷயத்தை நான் ஒருத்தர்கிட்ட சொல்லணும்னா அவர் அப்துல் கலாம் மாதிரி ஒரு சயின்டிஸ்ட் வேணும், அவங்களுக்கு தான் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த படத்தோட கிளைமேக்ஸ் சைலண்ட் ஷாட்டை புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து ஒரு நாலேஜ் வேணும். ஏன்னா எல்லா ஆடியன்ஸுக்கும் அந்த காட்சி அமைப்புகள் புரியுமான்னு தெரியல. என் கூட பக்கத்துல உட்கார்ந்தவர் கூட கேட்டார், என்னங்க அப்படின்னாரு. ஏங்க இது இது இப்படித்தாங்க, இந்த விஷயத்தை இப்படித்தான் இயக்குனர் வித்தியாசமா சொல்லியிருக்காரு, பட் எல்லாருக்கும் இந்த விஷயம் புரியுமான்னு தெரியலன்னு சொன்னேன். ஏன்னா ஏ சென்ற ஆடியன்ஸ் கூட ஓரளவுக்கு புரிஞ்சிடும், பி சென்று சி சென்ற ஆடியன்ஸ் வந்து அந்த கிளைமேக்ஸ்ல அவர் சொல்ல வந்த விஷயம் வந்து டக்குன்னு போய் புரியுமாங்கிறது தெரியல. ஒரு சின்ன சின்ன குழப்பமா தான் இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த மேரி கிறிஸ்மஸ் மூவி வந்து பாத்தீங்கன்னா ஓகே, சின்ன சின்ன குழப்பங்களோட ஓகேவா தான் இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது சினிமா செல்லி செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.